சபரிமலைக்கு போகிற உங்களுக்கு இந்த விஷயம் தெரியுமா? சபரிமலை நம்ம 18 படிக்கட்டு ஏறி ஐயப்பனை தரிசனம் பண்ணிட்டு நம்ம மஞ்சமாதா கோயிலுக்கு போவோம். அந்த வழியில் ஐயப்பனோட ஜீவ சமாதி இருக்கு. அது வந்து மணி மண்டபம்னுவாங்க. கண்டிப்பாக சபரிமலைக்கு போகிறவங்க இந்த ஐயப்பனோட ஜீவ சமாதியை போயிட்டு தொட்டு வணங்குங்க. அங்கே நீங்கள் ஏதாவது ஒரு பிரார்த்தனை வச்சீங்கன்னா கண்டிப்பாக நல்லதே நடக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நிறைய பேருக்கு தெரியல. அது வந்து ஒரு ஓரமாக இருக்கிறதால அது என்னன்னு தெரியாமல் அது கும்பிட்டுட்டு போயிடறாங்க. அது ஐயப்பனோட மணி மண்டபம், ஐயப்பனோட ஜீவ சமாதி. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. அதனால் சபரிமலைக்கு போகிறவங்க உங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் யாராக இருந்தாலும் இந்த விஷயத்த சொல்லி அனுப்புங்க, சரிங்களா? அங்கே வந்து அந்த ஜீவ சமாதி, அதான் மணிமண்டபம் சுற்றி விபூதி கொட்டி வச்சுருப்பாங்க. அந்த விபூதியை எடுத்துகிட்டு வர சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு அந்த இடத்துல உக்காந்து நீங்கள் மெடிடேஷன் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன கோரிக்கை இருக்கோ, என்ன வேண்டுதல் இருக்கோ, அந்த இடத்துல அந்த வேண்டுதலை வைங்க. கண்டிப்பாக 100% நடக்கும். நன்றி, வணக்கம்.